தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட.
வானில் கருமேகங்கள் தொடங்கின. இடி மின்னலுடன் சாரல் மழை பெய்ய தொடங்கியது. இந்த மழை சிறிது நேரத்தில் வலுப்பெற்று இரவு பலத்த மழையாய் கொட்டி தீர்த்தது. இதனால் சாலை சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. வாகனங்கள் தண்ணீரில் மிதந்து செல்லும் காட்சிகளை பார்க்க முடிந்தது. மேலும் மழையானது தொடர்ந்து தூறிக்கொண்டே இருந்தது. இதனால் பஸ் நிலையம், முனிசிபல் காலனி, பெருந்துறை ரோடு, பெரிய வலசு, வீரப்பன் சத்திரம், மேட்டூர் சாலை, பத்தி ரோடு, ஈவிஎன் ரோடு, கருங்கல்பாளையம், சூரம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. சாலைகளில் ஓடிய நில சாலைகளில் ஓடிய மழைநீர் ஆங்காங்கே குன்றும் குழியும் தேங்கி காணப்படும் சூழல் ஏற்பட்டது. மேலும் மாநகர் முழுவதும் சரியான வடிகால் வசதி இல்லாதால் மழைநீர் ஆங்காங்கே தேங்கி கொசு உற்பத்தியாகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த நிலையில் ஈரோட்டில் விடிய விடிய கொட்டி தீர்த்த கனமழையால் கட்டபொம்மன் வீதியில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் வெள்ளம் புகுந்தது. இதனால் வெள்ளக்காடாக காட்சி அளித்தது. இந்த மழையின் காரணமாக அப்பகுதி மக்கள் பெரும் கடும் கடும் அவதிக்கு ஆளாகினர். மேலும் இப்பகுதியில் மின்தடை ஏற்பட்டு சுமார் ஒரு மணி நேரம் மின்தடை ஏற்பட்டது. ஒரு மணி நேரத்திற்கு பிறகு மின்சாரம் வந்ததால் பொதுமக்கள் நிம்மதி அடைந்தனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ். ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.